போனாலும் அதே தான், ரெட்டையில கூட இருந்தாதான் உங்களுக்கு நல்லா இது. அம்மா பதில் நீங்க அம்மா இருங்க, கட்சிக்கு வராமையே இவ்வளவு செய்றீங்க, கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய செய்வீங்க அம்மா, நீங்க வாங்க வாங்கன்னு சொல்லி நான் அதை கேன்சல் பண்ணிட்டேன். சரி ஓகே, அவரே சிஎம்மா இருக்கட்டும், நாங்க வந்து பேசிக் லெவல்ல வாங்கி போலாம், ஏதோ ஒரு கட்சிக்கு எம்எல்ஏ இருந்தா கூட என்னோட மக்கள் சேவை நான் செய்யலாம்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். அன்னைக்கு ஃபார்ம் கொடுத்தாங்க, ஃபில்அப் பண்ணி கொடுத்தோம், வாங்கிட்டாங்க. இன்னைக்கு ஏன் எங்களை மறக்கணும்? இங்க ஏன் இன்னைக்கு எங்களுக்கு கூட சண்டைக்கு வரணும்? ஏன் ஒருவேளை பயந்துட்டீங்களா எடப்பாடியாரா? நீங்க பயந்துட்டீங்களா? உங்க தொண்டர்களை விட்டு என் கார் அடிக்க சொல்றீங்க. நீ எப்படி வந்தேன்னு எனக்கு தெரியும், நீ யார் கால் தொட்டு கும்பிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியும். உனக்கு இவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன். இங்க பாரு, நான் வந்து சும்மா வரல, பணம் கட்டிட்டு தான் வந்திருக்கேன்.
இருக்கிறீங்களா?
என்னோட கட்சி ரன் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கு, அது நல்லா தான் போயிட்டு இருக்கு. அதில் நல்ல திட்ட உதவிகள் எல்லாம் கண்ணில்லாதவங்களுக்கு ஹேண்டிகேப்ஸ்க்கெல்லாம் நான் நல்லா தான் பண்ணிட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கு வேண்டாம், எங்க அம்மா கட்சியில போலான்னு சொல்லி தான் நான் வாங்கினது.
இல்ல, நீங்க கட்சி நடத்திட்டு இருக்கும் பொழுது இன்னொரு கட்சியில எப்படி நீங்க அடிப்படை உறுப்பினரா இருக்கவே முடியும்?
இல்ல, எனக்கு சமூக சேவை மாதிரி தான் நடந்துட்டு இருக்கேன். கட்சி என்னோட கட்சி நான் ரெஜிஸ்டர் பண்ணல இன்னும்.
இப்ப கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கீங்களா, அது என்ன இருக்கு, என்ன போயிட்டு இருக்கு?
அது
இல்ல, எதனால உங்களை உள்ள விட மாட்டேங்கிறாங்க?
தெரியலையே, எனக்கு தெரியல.
அது அவங்க கேளுங்க.
அன்னைக்கு கொடுத்தாங்க இல்லைங்களாங்க, அன்னைக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு ஏன் உள்ள விடல? இன்னைக்கு ஏன் உள்ள விடல எனக்கே தெரியல.
இல்ல, நீங்க டிடி தான் கொடுத்திருக்கீங்க, ஆனா விருப்ப மனு கொடுக்கலன்னு சொல்றாங்க.
விருப்ப மனு எல்லாம் கொடுத்தாச்சு. ஏன் நான் ஜெராக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணுவாங்க எனக்கு தெரியும். நான் ஜெராக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். அப்ளிகேஷன் வாங்கினதும் நான் ஜெராக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். நான் ஃபில்அப் பண்ணி கொடுத்ததும் நான் ஜெராக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். பொய்யே சொல்லக்கூடாது.
என்ன பண்ணாங்க மேடம்? அங்க வந்து என்ன பண்ணாங்க?
வந்த உடனே சார் என் காரை தட்டுறாங்க, உள்ள வண்டி விடக்கூடாது, கார் விட்டு இறங்கக்கூடாது, ஓடு போங்க போங்க போங்கன்ட்டு என் காரை கல் எடுத்து அடிச்சாங்க. எதுக்கு பண்ணணும்? நீ ஒரு சிஎம்மா? ஒரு பொம்பளை போய் துறக்கிற, நீ ஒரு சிஎம்மா? நீ சிஎம் ஆக முடியுமா சொல்ற? நான்